மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் திருச்செந்தூர் சுப்பிரமணியசாமி திருக்கோவில் முன்பாக உள்ள கடற்கரை பகுதியில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பை பி கனிமொழி கருணாநிதி அமைச்சர்கள் சேகர் பாபு அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முன்பாக உள்ள கடற்கரை பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக கடல் சீற்றம் ஏற்பட்டு கடற்கரையில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டது இதனால் இந்த கடற்கரை பகுதியில் சுமார் இருபது அடி நீளத்திற்கு எட்டு அடி ஆழத்திற்கு இந்த கடலில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது இதைத் தொடர்ந்து கடந்த அரிப்பு ஏற்பட்ட இந்த பகுதியில் பக்தர்கள் கடலில் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது இந்த ஆய்வின் போது அறநிலையத்துறை செயலாளர் சந்திரமோகன் ஆணையர் ஸ்ரீதர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவ தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் இணை ஆணையர் ஞானசேகர் மற்றும் மீன்வளத்துறை அறநிலையத்துறை பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர் மதுரை டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர் முருகன் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை தொடர்ந்து காலநிலை மாற்றத்தால் கடல் அரிப்பு பாதிப்புக்கு ஆளாகி இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அங்கே கூட முடியாத ஒரு சூழல் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய இந்த சூழலிலே கடல் அரிப்பு தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலையும் கடல் அந்த கடல் ஓர பறை குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழல் பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு சூழலிலே அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் இங்கே வந்து இந்த நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நிரந்தரமான ஒரு தீர்வை உருவாக்கி தர வேண்டும் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பிரச்சனையை பற்றி நாம் பேசிக்கொண்டிரு இல்லாமல் நிரந்தரமாக என்ன விரைவிலே கோயிலுக்கான பணிகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது விரைவிலே கோயிலுக்கான கும்பாபிஷேகம் வரக்கூடிய ஆண்டிலே நடைபெறப் போகிறது அதற்குள் அரிப்பிற்கு ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று அஹ் எக்ஸ்பர்ட்ஸ அழைத்து இந்த துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் கடல் அரிப்பை தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கும் அதை பற்றி கலந்தாலோசித்து முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விரைவிலே அதற்கு பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு நிரந்தர தீர்வை முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள் இல்லங்க நிபுணர்கள் வந்திருக்காங்க ஐஐ இருந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்திருக்காங்க அதனால எது பெஸ்ட் லேட்டஸ்ட் சொல்யூஷன்ஸோ அத வந்து அவங்க கண்டறிந்து விரைவிலே வந்து முதலமைச்சர் அவர்களோடு கலந்து ஆரம்பித்து விட்டு சிறப்புமிக்க சிற்பங்களாக இருந்தால் நிச்சயமா அதை எடுத்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது அது நிச்சயமாக செய்யப்படும் கோவிலுக்குள்ள கடல் மட்டும் இல்லாம அருகில் உள்ள மீனவர்களும் எல்லா இடத்துலயுமே அந்த அறிவிப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு பாதுகாப்பு நடவடிக்கை ஒன்ற நம்ம நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும் இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடற்கரை ஏன்னா கடல் நீர் மட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறதால எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அதனால நம்ம வந்து நிரந்தரமா எல்லா இடங்களுக்கும் ஒரு தீர்வை எந்த அரசாலும் உருவாக்க முடியாது மிக அதிக அளவிலே பாதிக்கப்படக்கூடிய இடங்களை எந்தெந்த இடங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ பாதுகாக்க முடியுமோ நிச்சயமாக முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் நீண்ட கால தீர்வுகளுக்காகத்தான் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம திராவிட முன்னேற்றக் கழக அரசு போல காலநிலை மாற்றத்தையும் அதனால் வரக்கூடிய விளைவுகளையும் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆட்சி வேறு எதுவும் இருக்க முடியாது வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காணாயின்னா அது கம்பீரோ பாட்டோ தருமே அந்த அடையாள தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வரங்க காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்